பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த வேப்பந்தளிர்,
ம். ஓ,
நல்ல இளம் வேப்பந்தளிர் எடுத்துக்கிறது தான் நல்லது.
ஓகே. இது இங்கே இருக்கே, பார்க்கவே ரொம்ப டெண்டராக இருக்குல்ல?
இந்த மாதிரி சின்னதா ம் அந்த மாதிரி இருக்கிற வேப்பந்தளிரை நீங்க கூட போட்டு அரைச்சிக்கலாம்.
ம்.
ஆக்சுவலாக இந்த மஞ்சள் அரைக்கும் போது இதையும் கூட கலந்து அரைச்சு அவங்க என்ன செய்யலாம், பருக்களுக்கு யூஸ் பண்றவங்க கடலை மாவோட வேப்பந்தளிர், மஞ்சள், இவங்க வந்து வெண்ணெய்க்கு பதிலாக தயிர் யூஸ் பண்ணணும்.
ஓகே. ம். பருக்களுக்கு. ம். ம். ஆஹா.
தயிர் வந்து பருக்கள்
கடலை மாவு யூஸ் பண்ணலாமா? ஏன்னா அது ஒன்றும் பிளாக் ஆகாதே பிம்பிள்ஸில்.
இல்லை இல்லை அது வந்து அதுவும் ஆயில் அப்சார்பண்ட்டாக ஒர்க் பண்ணும்.
ஓகே.
கடலை மாவு, மஞ்சளோட எசன்ஸ், வேப்ப வேப்பந்தளிர் ப்ளஸ் தயிர், இது வந்து பருக்கள் இருக்கவங்களுக்கான ஒரு பேக்.
ம். ம். தயிர். ஓகே. பருக்கு. ம். ம்.
இது வந்து அவங்களே செஞ்சுக்கலாம். இல்லைன்னாக்கா மறுபடியும் நம்ம அரைச்சி இதை வியூவர்ஸ்க்கு செஞ்சு காமிக்கணும்.
ம். ஜஸ்ட் இப்போ இது
டைம் இருந்ததுன்னா அதை நம்ம அப்புறமா செஞ்சு காமிக்கலாம்.
ஓகே.
இப்போ இதே மாதிரி இதுல வந்து வெண்ணெய்க்கு பதிலாக தயிர் நீங்க போடுறீங்க, ப்ளஸ் வேப்பந்தளிரை போட்டு கூட அரைச்சிக்கிறீங்க. இது வந்து பருக்கள் இருக்கிறவங்களுக்கு.
ஓகே.
இப்போ இன்னொன்று என்னன்னாக்கா, இப்போ நியூ பார்ன் பேபிஸ் இருக்கு.
ஆமாம்,
அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சில அதாவது பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா முதுகுலெல்லாம் வந்து கொஞ்சம் மூடி இருக்கும்.
முடி இருக்கும். ம்.
அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எப்படின்னாக்கா இந்த வெரி சேஃப் இந்த பசுமஞ்சளோட அரைச்ச விழுதோ இல்லை இந்த மாதிரி வெரி சாஃப்ட் எசன்ஸ் எடுத்து அதில் கொஞ்சம் கடலை மாவை கலந்து இவங்க என்ன செய்யணும்னாக்கா ஒரு லைக் ஃபுல் இப்போ வந்து கடலை மாவை நம்ம நிறைய எடுத்துக்கிறோம்.
ஆ. ஆ. ஓகே. ஆஹா. ம். ஓகே.
இதில் வெண்ணெய் தான் கலந்துருக்குன்றதுனால இது it is okay.
ம்.
அந்த குழந்தைக்கு கூட அந்த வெண்ணெய் கலந்துருக்கிறது பரவாயில்ல.
சரி.
இப்போ அதில் நிறைய போட்டுக்கணும்.
ம்.
கடலை மாவு வந்து கொஞ்சமாக இல்லை,
இப்போ குழந்தைகள் தானே, அதனால பால் கூட ஆட் பண்ணிக்கலாமா?
பால் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆர் வெண்ணெய், கடலை மாவு ப்ளஸ் வாட்டர், இந்த மஞ்சளோட இது இதை ஆட் பண்ணி, ம் பசுமஞ்சள் இருக்கிற சீசனில் பசுமஞ்சள் இல்லைன்னாக்கா இவங்க வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. பசு மஞ்சள் ஆனா. ம். சரி.
பட் பசு மஞ்சள் வந்து ரொம்ப safe safe ideal and safe also.
Ideal. ம். ம்.
இது வந்து இன்னும் கொஞ்சம் பால் விட்டு இல்லை, இது எப்படின்னாக்கா ஒரு ஒன்ஸ் அ வீக் இவங்க முதுகில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி இதை வந்து திக்காக பண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும்.
டெய்லியே போடலாமா குழந்தைகளுக்கு? ஆஹா. ம்.
அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடணும்.
ஓகே.
ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும்.
சரி.
இப்போ இந்த கலரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு அல்ல அந்த மாதிரி ஒரு முடி இருக்கிறதுனால அந்த குழந்தையோட கலரே தெரியாது.
ஒரு இளமஞ்சள் நிறத்துக்கு வருது. ஆ. ஆஹா.
ஆஹா.
அது டார்க்கா இல்ல அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து நல் எந்த மாதிரி கம்ப்ளெக்ஷன் அப்படின்னே தெரியாத அளவுக்கு அது அதனால அப்படி மறைஞ்சிருக்கும்.
ஆஹா. ஆ.
அது it will hide the complexion of the child.
ஓகே, அந்த முடி நிறைய இருக்கிறதுனால. ம் ம் ம். ஆ சரி.
So இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் இத்த இந்த மாதிரி ஒரு திக்கா செஞ்சு இதே என்ன செய்யணும்னா இவங்க வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ம். ம். குழந்தைக்கு. ஆ.
இந்த முதுகுனா ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டாங்கன்னாக்கா ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ரொம்ப வளராம இருக்கும்போது ஒரு மெல்லீசா துணியை எடுத்து அப்படியே வைப் பண்ணிடணும்.
ஓகே. ஆ. அப்படியே வைப் பண்ணிடணும் அதை.
இது மாதிரி ஒன்ஸ் அ வீக் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னாக்கா ஆர் ஆல்டர்னேட் டேஸ் கூட பண்ணலாம்.
ம் ம். ஆ. ஓகே.
பண்ணிட்டே இருந்தாங்கன்னாக்கா அது அப்படியே போயிடும்.
ஓகே. அதாவது முடி வந்து அந்த கலர் மறையுமா இல்லை வந்து உங்களுக்கு?
அந்த குழந்தைக்கு முடியே போகும். இது வந்து ஆக்சுவலா டர்மரிக் வந்து ஆஸ் எ ஹேர் ரிமூவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு அதுக்கு.
ஓஹோ. ஆஹா. சரி சரி சரி.
This is for the infant.
ஆஹாஹா.
இப்போ
குழந்தைங்கனால உங்களுக்கு முடி வளர்ச்சி வந்து ரொம்ப டெண்டரா இருக்கும். அதனால ஸோ இது போட்டாக்கா வந்துரும். அப்படி அப்படிதானே சொல்றீங்க?
போட்டாக்கா அது வந்து இமீடியட்டா வராது. But it will I mean gone.
okay.
நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது வந்து இன்விசிபிள் ஆகி அப்படியே போயிடும்.
ம்.
அது ஆமா, அந்த மாதிரி இது மஞ்சள் வந்து சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரி போடுறது ஒரு forty to forty five days வரைக்கும்.
போயிடும். ஓகே, கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும் நம்ம. ஆனால் சரி.
இன்ஃபேக்ட் அவங்க ரெகுலரா செஞ்சாங்கன்னாக்கா அந்த குழந்தை நல்ல மழமழம் அப்படின்னு ஸ்கின் வந்து நல்ல ஒரு வழவழப்பான ஸ்கின் கிடைக்கும்.
ஆஹா. ஓகே.
அந்த குழந்தை நல்ல க்ளோ அப்படி கிடைக்கும்.
வழ வழ நல்ல மஞ்சளாகவும் கிடைக்கும். ஓகே. ம்.